கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஆனா நம்ம எப்படி ஜெயிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். குறுக்கு வழியில நம்ம ஜெயிக்கிறோமா, இல்லைனா சரியான பாதையை தேர்ந்தெடுத்து ஜெயிக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோவான் 10:1, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு இடத்துக்கு, ஆடு தங்கி இருக்கிற இடத்துக்கு வேறு வழியா போனா அவன் திருடனா. அப்பனா நம்ம வாசல் வழியாதான் எதையும் சாதிக்கணும். ஒரு ராஜாங்கத்துல ஒரு ராஜகுமாரி இருந்தாங்களாம். அவங்களுக்கு அந்த ராஜாவுக்கும் ராணிக்கும் ஆண் பிள்ளைகள் இல்லாததுனால இந்த ராஜாத்திய நல்ல வாழ் வித்தையிலையும் பல போர் வித்தைகள்லையும் பழக்க வச்சிருந்தாங்களாம். இந்த பெண்மணி நல்ல ஒரு வாழ் வித்தை தெரிஞ்சவங்களா இருந்தாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், என்கிட்ட வாழ் வித்தையில வாழ் சண்டையில ஜெயிக்கிறவங்க தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. பல ராஜகுமாரர்கள் வந்து இந்த பெண் கூட சண்டை போட்டாங்களாம். ஆனா யாருமே ஜெயிக்கலையாம். எல்லாருக்குமே ஒரு ஆசை, ஒரே பெண்ணுன்றதுனால இந்த முழு ராஜ்யத்துக்கும் நம்ம ராஜாவாயிரலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துலையும் சிலர் வந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ராஜகுமாரன் மாறு வேஷத்துல இந்த ராஜகுமாரி சண்டை போடுற நேரத்துலலாம் வந்து கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து அந்த பெண்ணை ரசிச்சுக்கிட்டு இருந்தாராம். ரசிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்ற யுக்தியையும் இவர் நல்லா கவனிச்சுட்டு இருந்தாராம். அவங்க சில நேரத்துல நல்லா சண்டை போடும்போது கூட்டத்துல இருந்து இவர் ஷபாஷ் அப்படின்னு கத்துவாராம். இது இவங்க காதுல விழுந்துட்டே இருந்தது. எல்லா சண்டையிலையும் இந்த சத்தம் அவங்க காதுல விழுந்துட்டே இருந்தது. அப்புறம் ஒரு நாள் இவர் ராஜகுமாரனாவே வந்து இவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சாரு. அவர் சண்டை போடும் போதே இடையில ஒரு நேரம் சபாஷ் அப்படின்ற உடனே அந்த அம்மா இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில் இந்த ராஜகுமாரன் தான் ஜெயிச்சாரு. அப்போ அவரு நடந்த எல்லாத்தையும் அந்த ராஜகுமாரி கிட்ட சொன்னாரு. அப்ப அந்த ராஜகுமாரத்தி சொன்னாங்க, நீங்க என்ன ஜெயிச்சதுல ரொம்ப சந்தோஷம்தான், ஆனா உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ற தகுதி இல்லை அப்படின்றது தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க.
அவர் சொன்னாராம், ஆமாம், நான் உங்களை ஜெயிச்ச விதம் வந்து சரியான விதம் இல்லை, குறுக்கு வழியாக தான் நான் உங்களை ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த ராஜகுமாரன் அந்த ராஜகுமாரத்திக்கிட்ட உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம், நீங்கள் யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்படி தான் பல நேரத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எதிரிகளோட யுக்தியை நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் அது சரியான பாதை கிடையாது. சரியான பாதையில் நம்ம போகும்போது கடவுள் அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நமக்கு தருவார். அடுத்த கதையில் சந்திப்போம்.